Bollywood super நாயகன் sharukh கான் இந்திய சினிமா மாத்திரமல்ல, சர்வதேச ரீதியில் சினிமா மற்றும் ரசிகர்கள் கொண்டாடுகின்ற கதை நாயகன் சூப்பர் ஸ்டார் sharukh கான் நடித்து அண்மையில் வெளியாகியிருந்த ஜவான் மற்றும் பதான் ஆகிய திரைப்படங்கள் சர்வதேச ரீதியிலே ஆயிரம் கோடி ரூபாய் இந்திய மதிப்பை கடந்த வசூல் சாதனை படைத்திருந்த திரைப்படங்கள். ஜவான் திரைப்படம் கிட்டத்தட்ட இந்திய மதிப்பிலே இந்தியாவிலே எண்ணூறு கோடிக்கும் அதிகமான வசூலையும் சர்வதேச ரீதியில் ஆயிரத்து நூறு கோடிக்கும் அதிகமான வசூலையும் பதிவு செய்திருந்தது. பதான் திரைப்படமும் சர்வதேச ரீதியில் ஆயிரம் கோடி ரூபாவை கடந்த வசூலை பெற்றிருந்தது. இதற்கிடையில sharukh கானுக்கு பாரிஸில் உள்ள கிரவின் மியூசியம், கிரவின் அருங்காட்சியகத்தில் sharukh கானின் உருவம் பதித்த சிறப்பான ஒரு தங்க நாணயம் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இது இந்திய சினிமாவில் இந்திய நடிகர்களில் முதல் முறையாக இந்த பெருமை பெற்றுக் கொள்கின்றார் sharukh கான். அது மாத்திரமல்ல, sharukh கானுக்கு திரைப்பட விழாவில், லொகானோ திரைப்பட விழாவில் பெருமை சேர்க்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்படவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.